வியாபாரமாக இருக்கட்டும், ஒரு மக்கள் தொடர்பாக இருக்கட்டும், ஒரு முக்கியமான நம்ம ஒரு விஷயத்தை போகிறதா இருக்கட்டும், ஒரு க ஒரு முக்கியமான விஷயம் போகிறோம், ஒரு கல்யாணம் பேச போகிறோம், ஒரு பிஸ்னஸ் பேச போகிறோம், இப்படி நம்ம ஒரு விஷயத்தை இன்னொரு மனிதரோடு கனெக்ட் பண்ணும் பொழுது நமக்கு நம்மளுடைய ஆறா வந்து புதிப்பத்து புது புதுசாக இருக்கிறத விட ரொம்ப சக்தியோடு இருக்க வேண்டும். சக்தி சித்தியோடு இருக்கணும். சித்தின்னு சொல்லுவாங்களே, அந்த சித்தி விநாயகர் அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் என்னென்னா, நம்மளால் என்ன எண்ணத்தில் இருக்கிறோமோ அது சித்தியாக வேண்டும். காலையில் ஏந்திரிச்சு குளிச்சுட்டு நீங்கள் நெத்தியில் வைக்கிறீங்களோ வைக்கலையோ, லைட்டாக எடுத்து கையில் நல்லா தேய்ச்சிட்டு அப்படி ஸ்மெல் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இமீடியட்டாக நம்மளோட சக்கரங்கள் அடைப்புகள் வெளியாகும், அது ஓப்பன் ஆகும், நம்மக்கிட்ட ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும், இதை செஞ்சலான்ற ஒரு தீர்க்கம் கிடைக்கும், நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவ்லாம் காண போயிட்டு பாசிட்டிவாக மாறும். மயூர திலர்த்தம் ஒவ்வொருத்தவங்க வீட்லையும் இருக்கணும். ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காரியத்தடை, திருமண தடை, வேலைத்தடை, இப்படி நம்ம போகிற இடம்லாம் நெகட்டிவ் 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 இருக்கும்பொழுது நம்ம கொஞ்சம் நம்மளை பாசிட்டிவாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிக முக்கியமானது. ஆன்மீக சிந்தனையோடு முகம் பளபளப்பாக வசீகரத்தோடு இருக்க வேண்டும். என்ன திலர்த்தம் யூஸ் பண்ணலாம், என்ன விதமான மூலிகைகளை பயன்படுத்தலாம், நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கா அரசர்கள் ஒவ்வொரு நாடாக ஒவ்வொரு நாடாக வெற்றி கண்டதன் காரணம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா முகத்திலர்த்தம்னு பேர். இந்த முகம் வந்து பார்த்திங்கன்னா என்றைக்குமே முகப்பு அப்படிங்கிறதுக்கு காரணம், நம்ம ஒரு ஒரு கடை ரெடி பண்ணாலும் சரி, ஒரு வீடு ரெடி பண்ணாலும் சரி, ஒரு கார் வாங்கினாலும் சரி, ஒரு வண்டி வாகனம்னாலும் இந்த முகப்புக்கு தான் ரொம்ப ரொம்ப மரியாதை கொடுப்போம். மரியாதை மட்டும் கூட முக்கியத்துவமும் கொடுப்போம். இந்த முகப்பு முக அக அமைப்பு அப்படின்னு சொல்லி பேர். அக அப்படிங்கிறது உள்ள, முக அப்படிங்கிறது முன்னாடி. இந்த முகமும் அகமும் சேர்க்கும் பொழுது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் வைப்ரேஷனையும் கொடுக்கணும். இதுதான் ஒரு வியாபாரமாக இருக்கட்டும், ஒரு மக்கள் தொடர்பாக இருக்கட்டும், ஒரு முக்கியமான நம்ம ஒரு விஷயத்தை போகிறதா இருக்கட்டும், ஒரு க ஒரு முக்கியமான விஷயம் போகிறோம், ஒரு கல்யாணம் பேச போகிறோம், ஒரு பிஸ்னஸ் பேச போகிறோம், இப்படி நம்ம ஒரு விஷயத்தை இன்னொரு மனிதரோடு கனெக்ட் பண்ணும் பொழுது நமக்கு நம்மளுடைய ஆறா வந்து புதிப்பத்து புது புதுசாக இருக்கிறத விட ரொம்ப சக்தியோடு இருக்க வேண்டும். சக்தி சித்தியோடு இருக்கணும். சித்தின்னு சொல்லுவாங்களே, அந்த சித்தி விநாயகர் அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் என்னென்னா, நம்மளால் என்ன எண்ணத்தில் இருக்கிறோமோ அது சித்தியாக வேண்டும். ஒரு மந்திரம் சொல்கிறோம், ஓம் என்ற பிரணவ முகந்திரம் சொல்கிறோம், அது சித்தியாக வேண்டும். காயத்ரி மந்திரம் சொல்கிறோம், அது சித்தியாக வேண்டும். ஸோ இப்படி ஒன்று ஒன்றும் ஒரு அடைப்புக்குறி இருக்குது. இருபத்தி ஏழு முறை, நூற்றி எட்டு முறை, ஆயிரத்தெட்டு முறை, லட்சத்தி ஒரு முறை, இப்படி பார்த்திங்கன்னா ஒரு மில்லியன் கணக்கில் போகக்கூடிய உச்சாடனம்லாம் நிறையா இருக்குது.
ஸோ அப்போது உச்சரிக்கக்கூடிய வார்த்தைக்கு சொல்வாக்கும் செல்வாக்கும் இருக்க வேண்டும். அந்த செல்வாக்கு சொல்வாக்காக எல்லா வகையான விஷயமும் ஒருத்தவங்க இன்னொரு மனிதனோடு நம்ம வந்து கனெக்ட் பண்ணும் பொழுது நமக்கும் எப்படி ஒரு செல்ஃபோனில் நம்ம ஹலோ எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறோம், இது எத்தனாயிரம் கிலோமீட்டருக்கு போகுது. இது கூட எல்லாம் நம்மளுடைய வார்த்தை வசியமாகி அவசியமாக சிவமயமாகி போய் சேரும். அதுதான் வந்து பாசிட்டிவ். அப்போ ஒரு மனிதனுடைய வாக்கு எவ்வளோ சுத்தம், எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கணும், எவ்வளோ பாசிட்டிவாக இருக்க வேண்டும். அப்போது முக அமைப்பு முக அக சிவப்பாக இருக்க வேண்டும். அப்போ சிவப்புனா சிவப்பாக இல்லை கிடையாது, சிவந்த பொன்னிறமான ரெண்டும் சேர்ந்துச்சுன்னா அல்ட்ரா வயலட். திலர்த்தத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த திலர்த்தம் எல்லோரும் என்ன பண்ணுவாங்க, சாந்து போட்டுன்னு அந்த காலத்தில் வைப்பாங்க. அதில் எவ்வளோ அழகான மூலிகைகள்லாம் சேர்ப்பாங்க தெரியுமா? சாந்து, அதை அரைத்த சாந்தை சாந்து போட்டால் வைப்பாங்க. அதுக்கப்புறம் தான் கெமிக்கல் ஆச்சு, அதுக்கப்புறம் குங்குமத்தில் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி ஈஸியாக போயிடுச்சு கெமிக்கலோடு. இன்றைக்கெல்லாம் பாருங்க, மருதாணி அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுங்களா? மருதாணி கையில் ஏந்தினால் அரசாணியையும் கையில் பிடிக்கலாம், அரசனையும் கையில் பிடிக்கலாம் அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க. ஸோ நட்பு பாராட்டுவதற்கும் நம்மளுடைய வைப்ரேஷன், நம்மளுடைய கெமிஸ்ட்ரி எல்லாம் பார்த்திங்கன்னா ஒன்றோடு ஒன்று சேரணும். இந்த மேக்னெட்லாம் பார்த்திங்கன்னா சப்புன்னு ஒட்டணும், இப்படி ரிஃப்ளெக்ட் ஆகக்கூடாது. ஸோ அப்போ முக அக அமைப்பு நம்மளோட லகடத்தில் இருக்க வேண்டும். அதனால தான் திலர்த்தம் பார்த்திங்கனாக்கா மல்லிகைப்பூ திலர்த்தம் இருக்குது, ரோஜா திலர்த்தம் இருக்குது. திலர்த்தத்தில் பார்த்திங்கன்னா பூலேயே அவ்வளோ எசன்ஸும் எடுத்திருக்காங்க. எப்படி மலர் மெடிசன் இருக்குதோ, எப்படி வந்து ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்மளுடைய அஞ்சரை பெட்டியில் ஒவ்வொரு வாசம் இருக்கும். அதெல்லாம் குழம்பா ரசமாக சாப்பாடாக உள்ள திணிச்சு நம்மளுடைய வைப்ரேஷனையும் ஆறாவையும் சக்தியையும் பெருக்குனாங்களோ அந்த மாதிரி விஷயங்கள் தான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நிறைய திலர்த்தம் இருக்குது. குங்குமம் வைக்கிறதுக்கு, விபூதி வைக்கிறதுக்கு, ம வசிய திலர்த்தம் இருக்கிறது. வசியம்னா நல்லா தெரிஞ்சுக்க, திருப்பி சொல்கிறேன், சிவமயம் சக்தி. நம்மளுடைய உயிர் கூடு இங்கே இருக்குது. அந்த உயிர் கூடில் மிகப்பெரிய சக்தி இருக்க வேண்டும், சக்தி மயமாக இருக்க வேண்டும். அப்போது அந்த ட்ரையாங்கிள், அந்த அந்த காலத்துலலாம் வீட்டுக்கு வாசலெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ட்ரையாங்கிள் மாதிரி ஒரு ஒரு மாடம் இருக்கும், விளக்கு மாடம் இருக்கும். அதில் விளக்கு வைப்பாங்க. அதெல்லாம் இன்றைக்கி காணும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா அந்த விளக்கு ட்ரையாங்கிள் உள்ளார அந்த விளக்கு வைக்கும் பொழுது அந்த ஹீட் எனர்ஜியில் அந்த விளக்கு இருக்கும்போது அந்த ட்ரையாங்கிளாக அந்த ஹீட் எனர்ஜி பார்த்திங்கன்னா முக்கோணமாக அடித்து அடித்து அது வெளியில் வரும் பொழுது மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவ் இருக்கும். அதான் வீட்டுக்கோட முக அமைப்பு. இங்கே நமக்கு தேவையானது முக அக அமைப்பு. சொல்லுவாங்க இல்லையா, சொல்வாக்கும் செல்வாக்கும் ஒருத்தவங்கள்ட்ட யார்கிட்ட இருக்குதோ அவங்க வாழ்க்கையில் வெற்றி ஆகிட்டே போயிட்டே இருப்பாங்க. ஸோ அப்போ நம்மளுடைய முக அக அமைப்பு எங்கே இருக்குன்னா இங்கே இருக்குது. நெற்றி புருவம் குத்தி நிற்க அக அகமாக இருக்க வேண்டும். அங்கே மந்திரம் சித்தியாக இருக்க வேண்டும். மந்தி என்ற திறம் சிவ, அதாவது சாவி கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தேர்ட் ஐ ஓப்பனிங், நம்மக்கிட்ட இருக்கிற லகடம் எப்பொழுதுமே சிறப்பாக இருக்க வேண்டும். இப்போ எதுக்காக நான் இவ்வளோ விளக்கங்கள் கொடுக்குறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் கேட்குறீங்க, இங்கே வைக்கக்கூடிய திலர்த்தத்தினால நான் இப்போ எப்படி நான் வந்து பெருசாக முடியும் அப்படின்னு. இங்கே வைக்கக்கூடிய திலர்த்தம் ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய மக்களை நம்மளிடம் சரண்டர், அதாவது எப்படின்னா சரணாகதியோடு அன்போடு பண்போடு நம்ம வணக்கம் என்ற ஒரு சொல்லுக்கும் பொழுது வாழ்க்கை மணக்கும் என்ற ஒரு அர்த்தம் இருக்கிறது. இப்போலாம் அந்த காலத்தில் அதுக்கப்புறம் தான் ஆங்கிலேயர் கை கொடுக்க ஆரம்பித்தாங்க. நெகட்டிவும் போகும் பாசிட்டிவும் என்ன வேணாலும் இருக்கலாம். வணக்கம் என்பொழுது ஐம்புலன்களையும் ஒன்றாக சேர்க்கக்கூடும் பொழுது நம்மளுடைய எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி ஒன்றா சேரும் பொழுது இந்த அக அக அமைப்புன்னு சொன்னேன் இல்லையா, முக அக அமைப்புன்னு சொன்னேன் இல்லையா, ரெண்டும் சேரும் பொழுது இங்கே ப்ளஸ் மைனஸ் ஆகும்னு ஒரு டைனமா மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு சர்க்கிள் இங்கே இருக்கும்.
அதுதான் ஒருத்தவங்களை பிடிக்குது, ஒருத்தவங்களை பிடிக்கல, அவங்கள பார்த்தா எனக்கு பிடிக்குது, அவங்கள பார்த்தா எனக்கு பிடிக்கவே இல்லை. ஏன்னா அவங்கள பா என்னன்னே தெரியாது, பழகி இருக்கவே மாட்டாங்க, அவங்கள பார்த்தா வெறுப்பாக இருக்கும். ஒருத்தவங்க பழகிருக்க மாட்டாங்க, அவங்கள பார்த்தா பிடிக்கும். எங்கேயோ ஒரு குரலை கேட்டு ஒருத்தவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த குரலை கேட்டால் எனக்கு பிடிச்சிருக்கு, அவங்கள்ட்ட எனக்கு பேச பிடிச்சிருக்கு, ஐயோ அந்த ஃபேஸை பார்த்தா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. காரணம் ஒன்றுமில்லை, நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஆறாவின் சக்தி அங்கே இருக்கும். இதுதான் வந்து சயின்டிஃபிக்கலாகவும் சொல்லலாம், இது ஆன்மீகமாகவும் சொல்லலாம். இன்றைக்கி நிறைய பேர் பார்த்திங்கனாக்கா நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இன்றைக்கெலாம் வந்து பார்த்திங்கனாக்கா நிறைய புரிதல் இருக்குது, எல்லாத்துக்குமே நிறைய பேர் புரிஞ்சுக்கிறாங்க. சரி, ஏன் இவ்வளோ சொல்கிறேன்னு கேட்டிங்கனாக்கா, இந்த திலத்தம்லாம் என்னால் செய்ய முடியல, அதனால தான் வந்து இது என்ன ஏதாவது உங்கள்கிட்ட செய்ய முடியுமான்னு கேட்கும்போது தான் உங்களுக்காக தான் ரொம்ப க சிரமப்பட்டு, ஒவ்வொரு பூவுக்குள்ளும் ஒரு மகிமை இருக்குது, பூவுக்குள்ளும் மகிமை இருக்குது. அந்த மக மகிமையை கரெக்டு கண்டுபிடிக்கிறாங்க. எந்தெந்த பூவில் என்னென்ன அட்ராக்ஷன் இருக்குது, எந்தெந்த பூவில் என்னென்ன மருத்துவ குணம் இருக்குது. அப்படி பார்க்கும் பொழுது பல பூக்களை செய்த ஒரு மிகப்பெரிய ஒரு திலர்த்தம் இருக்குது. மயூர திலர்த்தம் அந்த காலத்தில் வச்சுருந்தாங்க. இந்த திலர்த்தத்தை இடாமல் எந்த ஒரு போருக்கும் அரசன் போனதில்லை, எந்த ஒரு வியாபாரத்துக்கும் போனதில்லை. நிறைய விஷயம் எல்லோரும் நினச்சிருக்காங்க அரசன்னா போர் தான் போகிறதுக்கு போவாங்கன்னு. அப்படி கிடையாது. எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா வியாபாரம் என்ற ஒரு விஷயம் இருக்குது. மக்களை கா பா பாதுகாக்கிறதுக்கு நகர்வலம் இருக்குது. நைட்டு போவாங்க, பகலில் போவாங்க, என்னென்னலாம் சாதிக்க வேண்டுமோ சாதிச்சு வந்திருக்காங்க. அதுக்கெல்லாம் மயூர திலகம் ரொம்ப ரொம்ப எல்லாத்துக்கும் பயன்பட்டிருக்கு. ஸோ அதை வந்து அழகாக ஒரு பார்க்குறதுக்கு அழகாகவும் உலர் நல்ல வாசம் அப்படிங்கிறது நல்ல மயூர திலகத்தை ரெடி பண்ணி உங்களுக்காக கொடுத்துருக்கோம். நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஆனால் இதை செய்கிறதுலாம் ரொம்ப ரொம்ப கொஞ்சம் கஷ்டம்தான். அந்த கலெக்ஷன் கொடுத்து அதை எடுத்து கரெக்டான டைமில் பௌர்ணமி அமாவாசையில் தெய்வ நிந்தனையோடு சிந்தனையோடு செய்யப்பட்ட ஒரு திலர்த்தம் தான். சரிங்களா? மயூர திலர்த்தம். ஸோ இது வந்து அவ்வளோ வாசம் நல்லாயிருக்கும். நம்ம எப்பயுமே சொல்லுங்க இல்லையா, வாசத்தில் சிறந்த வாசம்னு கேட்டால் நம்மளுடைய தெய்வ வாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தெய்வ வாசம் இது லைட்டாக எடுத்து நம்ம காலையில் ஏந்திரிச்சு குளிச்சுட்டு நீங்கள் நெத்தியில் வைக்கிறீங்களோ வைக்கலையோ லைட்டாக எடுத்து கையில் நல்லா தேய்ச்சிட்டு அப்படி ஸ்மெல் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இமீடியட்டாக நம்மளோட சக்கரங்களில் அடைப்புகள் வெளியாகும், அது ஓப்பன் ஆகும், நம்மக்கிட்ட ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும், இதை செஞ்சலான்ற ஒரு தீர்க்கம் கிடைக்கும், நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவ்லாம் காண போயிட்டு பாசிட்டிவாக மாறும். ஸோ நெத்தியில் லைட்டாக வச்சுட்டு அதில் குங்குமம் வைக்கலாம், அற்புதமானது. அதேமாரி நம்மளோட எங்கேயாவது வெளியில் போகிறோம்னாக்கா நம்மளுடைய வாகனத்தில் ஒரு பொட்டு வச்சு அதில் ஒரு குங்குமம் வைக்கலாம். ஏன்னா அது வந்து அவ்வளோ ஒரு ப்ரொடெக்ஷன். எல்லாமே அட்ராக்ஷன் மட்டும் கிடையாது, இதில் ப்ரொடெக்ஷனும் இருக்குது.
அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகிறாங்களா, லைட்டாக வச்சு அனுப்பிச்சி வைங்க. நம்ம முக்கியமான காரியத்துக்கு இன்டர்வியூக்கு போகிறாங்களா, வச்சு குங்குமம் வச்சு அனுப்புங்க. இல்லை வைக்கவே முடியாதா எடுத்து, இதுதான் முக்கியம். இங்கே வைக்கலைனாக்கா இந்த உச்சி தான் அடுத்த இது. என்னால் நெத்தியில் வைக்க முடியாதுன்னா உச்சம் உச்ச தலையில் வைப்பாங்க அந்த காலத்துலலாம் இல்லையா? நெஞ்சாங்கூட்டுக்குள்ளார நெஞ்சம் குழி இருக்க பார்த்தீங்களா, எல்லாமே ஹார்ட் சக்கரா, துரியம், இங்கே வந்து சரஸ்தாசனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அப்போ என்ன பண்ணுறோம், இங்கே வைக்கலாம், இல்லைன்னா நெஞ்சு கூட்டில் வைக்கலாம், இல்லைன்னா உச்சந்தலையில் வைக்கலாம். வச்சுட்டு நீங்கள் போய் பாருங்கள், அவ்வளோ நிம்மதியும் காரிய சக்தியும் ஏற்படும். சரி, ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த மயூர தைலம். சரி, அப்போ திலகம் என்றாலே திலகம் என்பதை பாருங்கள், இந்த வார்த்தையை பாருங்கள், திலகம். அங்கே மிகப்பெரிய நம்மளுடைய உலகமே நமக்குள்ளார, அது சொல்லலாம் அண்டவசியம், உலகவசியம், சாரவசியம், தெய்வவசியம். இந்த வசியம்னாலே நீங்கள் தப்பாக நினச்சக்கூடாது, அட்ராக்ஷன். இதில் தான் ஈர்ப்பு. இன்றைக்கி உலகமே பார்த்திங்கன்னா ஈர்ப்பில் தான் இயங்கிட்டு இருக்காங்க. அந்த ஈர்ப்பை தான் எல்லோரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன மக்கள் கொஞ்சம் தவறாக புரிஞ்சுக்கிட்டாங்க, வசியம்னா ஆஹா அவங்கள வந்து வசியம் பண்ணி இப்படி கொண்டு போயிடலாம் அப்படிலாம் முடியவே முடியாது. அங்கே ஈர்ப்பு, ஒரு பொருளோடு ஒரு பொருளுக்கு ஒரு ஈர்ப்பு, தெய்வத்தோடு மனித மனித உயிருக்கும் ஒரு ஈர்ப்பு, ஒரு பொருளுக்கும் ஒரு மனிதனுக்கும் ஈர்ப்பு. ஒருத்தன் பிடிச்சிருக்கா, ஐயோ இந்த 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 பொருள் நமக்கு பிடிச்சிருக்கே, நல்லா இருக்குன்னு சொல்லும் போது இந்த இங்கே மூளைக்கு இந்த பவர் போய் என்ன செய்யும், அதை வாங்க வைக்கிறதுக்கான திறனும் அதற்கான உழைப்பும் அதற்கான நபர்களையும் கொண்டு வந்து ஒரு கிரியேட்டிவ் கொடுக்கும். கிரியேட்டிவிட்டி எப்பொழுதுமே ரைட் பிரெயின் வந்து எப்பொழுதுமே கிரியேட்டர், லெஃப்ட் பிரெயின் வந்து ப்ரொமோட்டர். இந்த திலர்த்தம் அதை செய்துவிடும் அப்படிங்கிறது தான் அந்த காலத்தை செய்த சித்தர்கள் சொன்ன ரகசியம். இதில் வந்து பார்த்திங்கனாக்கா நிறைய மூலிகைகள் போட்டிருக்கு இந்த மயூர திலகத்தில். அதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பத்து இருக்குது. அதெல்லாம் நம்ம வந்து ப நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள், தெரிஞ்ச விஷயங்கள் முக்கியமாக ஒரு பத்து, அதை மட்டும் நான் சொல்கிறேன். மீதிலாம் குட்டி குட்டியாக வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரேராக கிடைக்கக்கூடியது இப்போ இந்த மூலிகைகள். ஸோ நான் அதை நான் படிக்கிறேன். இதை வந்து நீங்களே செஞ்சுக்கலாம். செய்ய முடியாதவர்கள் இந்த மயூர திலர்த்தம் நம்மளுடைய ஆஃபீஸில் கிடைக்கிது. கீழே உள்ள நம்பருக்கு ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு நான் என்னென்னலாம் இதில் கிடைக்குன்றதை நான் வந்து அழகாக நான் படிக்கிறேன். இதெல்லாம் ஜென்ரலாக கிடைக்கக்கூடிய விஷயந்தான். இதை செய்து கரெக்டான விஷயங்களை நம்மளே நம்ம பூர்த்தி செய்து கொள்ளலாம். உங்களால் இதை செய்ய முடியல அப்படின்னாக்கா நீங்கள் கண்டிப்பாக ஆஃபீஸ் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், உங்களுக்கு அழகாக வந்து சேரும். என்னென்ன மூலிகைகள், என்னென்ன பூ அப்படிங்கிறத நான் இப்போ படிக்கிறேன். சங்குப்பூ, மல்லிப்பூ, மாதுளைப்பூ, கொன்றைப்பூ ரசம், ஜவ்வாது, காந்தாரப்பூ, மந்தாரைப்பூ, செந்தாழைப்பூ, மைத்தாரை ரசம், விஷ்ணுகிரந்தி பூ. நான் ஒரு பத்து சொல்லியிருக்கேன். இன்னும் இதில் இதோட கொஞ்சம் கொஞ்சம் சில சில வாசனை வஸ்துக்களை நம்ம சொல்லும் பொழுது இது மயூர திலத்தமாக மாறுகிறது. இதான் வந்து அழகாக இந்த இந்த பூலாம் அழகான நம்ம வீட்டில் எப்பொழுதும் புழங்குற பூ தான், பார்த்த பூ தான். ஆனால் அதுக்குள்ளே ஒரு மிக மிகப்பெரிய ஒரு மகிமை இருக்குது. இதை கரெக்டாக நம் முன்னோர்கள் பார்த்து அளந்து அளவோடு செய்த விஷயம்தான் இந்த மயூர திலர்த்தம். இந்த மயூர திலர்த்தம் ஒவ்வொருத்தவங்க வீட்லையும் இருக்கணும். ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காரிய தடை, திருமண தடை, வேலை தடை, இப்படி நம்ம போகிற இடம்லாம் நெகட்டிவ் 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 இருக்கும்பொழுது நம்ம கொஞ்சம் நம்மளை பாசிட்டிவாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த திலர்த்தம் நம் முன்னோர்களால் கையாண்ட கை கண்ட ஒரு மிகப்பெரிய ஒரு திலர்த்தம்.
இது வந்து உங்களுக்கு அழகாக இது என்னென்ன ஃபார்முலான்னு சொல்லியிருக்கேன், இதை நீங்களே செஞ்சுக்கலாம். செய்ய முடியல அப்படின்னாக்கா நீங்கள் வந்து என்னோடய நம்ம ஆஃபீஸ் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது அழகான முறையில் உங்களுக்கு வீடு வந்து சேரும். நல்ல விஷயத்தை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.